கரூர் மாவட்டம் குளித்தலை அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் தமிழ் சங்கம் சார்பில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவினை முன்னிட்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்லாசிரியர் மாமணி விருதும் மற்றும் பள்ளிகளில் வைக்கப்பட்டிருந்த பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டிகள் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் தமிழ் சங்க அமைச்சர் பாலசசிகுமார், தமிழ் ஆசிரியர் மாவட்ட கழக செயலாளர் மணிகண்டன், தமிழ் சங்க பொருளாளர் கார்த்திகேயன், தமிழ் சங்க துணைச் செயலாளர் ரங்கநாதன், பொருளாளர் மகேந்திரன், துணைத் தலைவர் மணிகண்டன் மற்றும் பள்ளி தாளாளர்கள், மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அன்புடன் அழைக்கின்றோம். திரு ராஜேந்திரன், தலைமை இலக்கியவாணி அறிவியல் கல்லூரி, கந்தப்பாளையம், தமிழ்துறை தலைவர், முதுகலை அரசு அவர்கள், ஆசிரியர், காவேரி.
நீங்க இங்க பாருங்க.
தா பிச்சை துறை, உதகமண்டலம், நீலகிரி, கோயம்புத்தூர் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். சாய் வித்யாலயா பள்ளி ஒருங்கிணைப்பாளர் அவர்களை அடுத்தது ஒருங்கிணைப்பாளர் கலைமலை கலைமா நசீமா பட்டதாரி எக்ஸல் ஆசிரியர் பெருமதிகள் தங்களை தயார் பெற்றோர்கள் மாணவப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுமாறு அடுத்ததாக மாணவிகளை ஊக்கப்படுத்தும் விதம் மாணவ மாணவிகளையும் தமிழ்ச்சங்க மாணவ மாணவிகள் உங்களை கேட்டுக்கொள்கிறது. அதிகாரக்கணி மாணவ மாணவிகள் மேடைக்கு வரும் மாணவ மாணவி வாயில் அந்த பள்ளி. அடுத்ததாக சிபிஎஸ்இ பள்ளி இந்த ஐம்பெரும்.